நம்ம பார்க்குற இந்த இடம் வாலாஜாபாத் To செங்கல்பட்டு மெயின் ரோடு, மேலச்சேரி கிராமத்தில் மெயின் ரோட்லேயே 21 சென்ட்டு. இதுதான் இடம். இது மெயின் ரோடு. இது செங்கல்பட்டு போகிற மெயின் ரோடு. இது வாலாஜாபாத் போகிற மெயின் ரோடு. பழைய சீவரம் வாலாஜாபாத் போகிற மெயின் ரோடு. இந்த இடத்துல தான் சைட் இருக்குது. பக்கத்தில் சர்ச்சு காம்பவுண்ட் ஓட்டின மாதிரி 42 அடி அகலம், நீட்டாக அந்த வேப்ப மரம் வரைக்கும் போகும். 21 சென்ட்டு புஞ்சை லேண்டு, மெயின் ரோடு மேலேயே விற்பனைக்கு வந்துள்ளது. 1700 ரூபா சதுரடி சொல்கிறாரு. நேரடி ஓனரு, பேசிக்கலாம்.